ரோட்டரி கிளப் ஆஃப் திருச்சி டைமண்ட் சிட்டி எலைட், இன்னர்வீல் கிளப் ஆஃப் திருச்சி ராக்போர்ட், ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஹர்ஷமித்ரா புற்றுநோய் ஆராய்ச்சி மையம் மற்றும் மருத்துவமனை இணைந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு எதிரான மாபெரும் விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. இந்த பேரணியானது திருவானைக்காவல் சன்னதி வீதியில் தொடங்கி நெல்சன் சாலையில் உள்ள ஸ்ரீமத் ஆண்டவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நிறைவுற்றது. இந்த பேரணியில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள், பேராசிரியர்கள், பேராசிரியைகள், மருத்துவர்கள் கலந்து கொண்டு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினர். மேலும் பொதுமக்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விழிப்புணர்வு பிரசுரங்களையும் வழங்கினர்.
சிட்டி எலைட் மற்றும் இன்னர்வீல் கிளப் இரண்டும் இணைந்து நடத்தும் மற்றும் நமது பதினெட்டு ரோட்டரி சங்கங்களான திருச்சிராப்பள்ளி ரோட்டரி கிளப் ஆஃப் river down, metropolitan, next gen, ரோட்டரி club of dreamers, ரோட்டரி club of Majestic, rotary club of butterflies, ரோட்டரி club of diamond city டைனமிக், ரோட்டரி club of ராயல், ரோட்டரி club of தென்றல், ரோட்டரி கிளப் ஆஃப் Phoenix, ரோட்டரி club of DC queens, ரோட்டரி club of I donation and ரோட்டரி club of Jambukeswaram. So பதினெட்டு சங்கங்கள் இணைந்து இன்னைக்கு cervical cancer சம்பந்தமான ஒரு அவேர்னஸ் நடத்துகிறோம். ஜென்ரலாக ஹாஸ்பிட்டல் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில நிறைய விஷயங்கள் வந்து அவேர்னஸஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த ரோட்டரி முன்னெடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ரோட்டரியோட முக்கியமானதே நோய் ஒழிப்புங்கிறது தான். ஸோ ரோட்டரியோட முக்கியமான சாராம்சமே போலியோ ஒழிச்சதுங்கிறது ஒரு பெருமை வந்து ரோட்டரிக்கு இருக்கு. இப்போ இந்த cancer ஒழிப்புங்கிறதுக்கான இதையும் வந்து முன்னெடுத்திருக்கு. ஸோ இருக்க கேன்சர்லேயே வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முன்கூட்டியே கண்டறிச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குணப்படுத்தக்கூடிய ஒரு cancer அப்படின்னா கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மட்டும்தான். அதனால அதுக்கான முன்னெடுப்பு தான் இந்த ரோட்டரி சங்கங்கள் இன்னைக்கு வந்து ஹர்ஷமித்ரா ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆண்டவர் காலேஜோட இணைந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் பற்றிய விவரத்தை நமது டாக்டர் அவர்கள் உங்களிடம் பேசுவார்.
வணக்கம், நான் டாக்டர் கோவிந்தராஜ், ஹர்ஷமித்ரா புற்றுநோய் மருத்துவமனையோட நிர்வாக இயக்குனர் மற்றும் புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர். இன்னைக்கு cervical cancer, அதாவது கருப்பை வாய் புற்றுநோய் பற்றிய ஒரு விழிப்புணர்வு பேரணி ரோட்டரி சங்கங்களோட இணைந்து நாங்கள் நடத்தியிருக்கோம். cervical கேன்சருங்கிறது இந்தியாவில் வந்து ரொம்ப அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு cancer. பெண்களை வந்து பாதிக்கக்கூடிய புற்றுநோய்களில் இரண்டாவது முக்கியத்துவம் cancer. முதல் cancer வந்து பிரஸ்ட், அதுக்கு அடுத்தது cervical cancer. முன்னாடி cervical cancer தான் ரொம்ப காமனஸ்ட் கேன்சராக இருந்தது. இப்போ வந்து பிரஸ்ட், அதுக்கு அடுத்தது cervical cancer. But still cervical கேன்சரோடைய incidence வந்து ரொம்ப அதிகமாகிட்டு தான் இருக்கு.
இந்தியாவில் மட்டுமே ஒவ்வொரு வருடமும் எழுபத்தி ஐந்தாயிரம் பெண்கள் இறக்குறாங்க. ஒவ்வொரு ஏழு நிமிடத்துக்கும் ஒரு பெண் வந்து cervical கேன்சரால இறந்து போறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப காமனா இது. ஆனா இதுல என்ன அப்படின்னா, cervical cancer வந்து நம்மளால முற்றிலும் அதை வந்து ஒழிக்கக்கூடிய ஒரு cancer. எல்லா எல்லா கேன்சரையும் அப்படி நம்ம தீர்மானமா இப்போதைய நிலைமையில சொல்ல முடியாது. ஆனா cervical cancer கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா ரெண்டு முக்கியமான விஷயம். ஒன்று வந்து cervical கேன்சரை வர்றதுக்கு முன்னாடியே அதை கண்டுபிடிக்கக்கூடிய மிக எளிமையான டெஸ்ட் ஒன்று இருக்கு, பாப்ஸ்மியர் டெஸ்ட்னு. அதுக்கப்புறம் இப்போ அண்மை காலமாக cervical கேன்சரை தடுக்கக்கூடிய புற்றுநோயும் தடுப்பூசியும் வந்திருக்கு. ஸோ இந்த தடுப்பூசியும் ஏர்லி டிடெக்ஷன் டெஸ்ட்டும் இது ரெண்டும் கம்பைன் பண்ணும்போது இந்த கேன்சரை வந்து கண்டிப்பா கம்ப்ளீட்டா ஒழிச்சிடலாம். ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் cervical cancer புற்றுநோயை கண்டிப்பா ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை டபிள்யூ ஹெச் ஓ உலக சுகாதார மையம் அறிவித்துள்ளது. அது இந்தியாவும் அதுல வந்து பங்கேற்கிறதுக்கான தீவிர முயற்சியில நம்ம ஈடுபட்டு இருக்கோம். ஸோ இந்தியா சார்பாக, இந்திய அரசாங்கம் சார்பாகவும் இதற்கான முன்னெடுப்புகள் நடந்துட்டு வருது. அந்த வகையில் ரோட்டரி இதை கையில் எடுத்திருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் இந்த சமூகத்துக்கு. ஏன்னா ஏற்கனவே நோய் தடுப்பு, நோய் ஒழிப்புகள்ல வந்து ரோட்டரியோட பங்கு வந்து மிக முக்கியமானதாக இருக்கு. இப்போ cervical கேன்சரையும் நம்ம வந்து கண்டிப்பா ஒழிச்சிட முடியும். ஆஹ் உலக சுகாதார மையத்தோட டார்கெட் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் தொண்ணூறு சதவிகித பெண்கள், நம்ம நாட்டு மக்கள் தொகையில தொண்ணூறு சதவீதம் பெண்கள் வந்து இந்த cervical கேன்சருடைய ஏர்லி டிடெக்ஷன் பாப்ஸ்மியர் டெஸ்ட்டை பண்ணியிருக்கோம். அடுத்தது எழுபது சதவீதம் நம்ம நம்மளுடைய இந்திய பெண்கள் தடுப்பூசி போடணும். இன்னொரு தொண்ணூறு சதவீத பெண்கள் கருப்பை வாய் புற்றுநோயை ஆரம்ப நிலையில கண்டறிஞ்சு ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து நைன்டி செவன்டி நைன்டி அப்படிங்கிற கேம்பெயின் சொல்றாங்க பை டூ தௌசண்ட் தேர்ட்டி. இப்போ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஆரம்பிச்சது. இப்போ ஆல்ரெடி ஐந்து வருடங்கள் முடிஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு வருஷம் தான் இருக்கு. இந்த ஐந்து ஆண்டுகளுக்குள் கருப்பை வாய் புற்றுநோயை முற்றிலும் இந்தியாவிலிருந்து ஒழிக்க முடியும். அதற்கு ஆஹ் இது போன்ற ஒரு முன்னெடுப்புகள் மிக முக்கியமாக இருக்கு. இன்றைக்கு அந்த cervical cancer awareness rally வந்து சிறப்பாக நடந்திருக்கு. நிறைய மக்களுக்கு இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்தியாவில் புற்றுநோயை, அதாவது கருப்பை வாய் புற்றுநோயை முற்றிலும் ஒழிக்கணும்.
சார், இப்போ மத்திய அரசு பொறுத்த வரைக்கும் cervical கேன்சருக்காக, நார்மலி கேன்சருக்காக ஏதாவது ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ், சலுகைகள்?
கண்டிப்பா இப்போ வந்து ஆமா ஆமா இப்போ வந்து சிகிச்சைக்காக வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர்ஸ் ஃபண்ட் இருக்கு. இப்போ எப்படி நம்ம தமிழ்நா தமிழ்நாட்டில் சிஎம் இன்சூரன்ஸ் இருக்கோ அதே மாதிரி மத்திய அரசாங்கத்தின் பிஎம் இன்சூரன்ஸ், பிஎம் யோஜனா ஃபண்டும் இருக்கு. ஆஹ் அதுவும் ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லாம இப்போ வந்து மத்திய பட்ஜெட்ல வந்து cervical cancer தடுப்பூசி இலவசமாக பெண்களுக்கு போடுறதுக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி பார்க்கும்போது ஒன்பது முதல் பதினைந்து வயது வரை உள்ள பெண்களுக்கு இந்த கருப்பை வாய் புற்றுநோய்க்கான தடுப்பூசி அரசாங்கமே இலவசமா யூனிவர்சல் இம்யூனைசேஷன் ப்ரோக்ராம் ஷெடியூல்லே அதை இணைத்து கொடுக்கறதுக்கான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது.
நீங்க ஒவ்வொரு வருஷமும் கேன்சருக்காக ஸ்பெஷலா வந்துட்டு ப்ரோக்ராம்ஸ் பண்றீங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அக்டோபர் மந்த்ல வந்து பிங்க் அக்டோபர் அப்படின்னு சொல்றாங்க.
தென் வந்து அதை கண்டினியூவா வந்துட்டு cervical cancer அது மாதிரி ஒவ்வொருக்கும் பண்ணேன். இது வரைக்கும் இந்த கேம்ப் மூலியமா எத்தனை பேஷண்ட்ஸ் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க?
இப்போ அந்த அது அதாவது எக்ஸாக்டா ஒரு டேட்டா இல்லை அப்படின்னாலும் அண்மையில் ஒரு ரிசர்ச் மட்டும் பண்ணோம். என்ன அப்படின்னா, இந்த பிங்க் அக்டோபர் கேம்பெயின் பண்றோம் அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதம் நம்ம மார்பக புற்றுநோயை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுனால இந்த சமூகத்துல எந்த அளவுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு மாணவர்களை வைத்து ஒரு ஆராய்ச்சி செய்ததுல இருநூறு சதவிகிதம் அந்த மாதம் மட்டும் மார்பக புற்றுநோய் கண்டறியும் மேமோகிராம் பரிசோதனை நம்ம திருச்சியில மட்டுமே அதிகமாயிருக்கு அப்படின்னா அப்போ அவ்வளோ அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு. இருநூறு சதவீதம் increase in mammogram incidence. So அப்போ கண்டிப்பா இந்த மாதிரியான விழிப்புணர்வு செய்திகள் மக்கள்கிட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இந்த வருஷம் இது வரைக்கும் எத்தனை ப்ரோக்ராம் பண்ணிருக்கீங்க?
இப்போ இந்த ஆண்டு அக்டோபர் வரைக்கும் இல்லையா? ஸோ நாங்கள் வந்து வழக்கமாக பிப்ரவரி நான்கு உலக புற்றுநோய் தினத்தன்று ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் மே முப்பத்தி ஒன்று உலக புகையிலை எதிர்ப்பு தினத்தை பண்ணுவோம். அக்டோபர் மாதம் ஃபுல்லாக வந்து பிரஸ்ட் கேன்சரை பண்ணுவோம். அதன் பிறகு cervical cancer, அப்புறம் லங் cancer, இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஏதாவது ஒரு புற்றுநோயை முன்னிறுத்தி உலக சுகாதார மையத்தின் வழி நடத்தல் படி அதுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
Thank you.
Thanks.